நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் paadi pugazhvom
பரமனை paadi pugazhvom.
இறை நம்பிக்கை மிகுந்த பல பாடல்களை பாடி பரமனை வாழ்த்தி வந்துட்டு இருக்கோம். ஜெரோம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரு எங்கிருந்து வந்து பாடல்களை பாட வந்திருக்கா?
ஜூலி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, நம்மளுடைய paadi pugazhvom நிகழ்ச்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக 1 இல்லை 2 இல்லை மூணாவது டைம் கலந்துக்கிட்டு சிறப்பிக்க வந்திருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, கரூரை சேர்ந்த புனித குழந்தை திரேசாள் ஆலயத்தினுடைய ஜூனியர் கொயர் தான் நம்ம கூட வந்திருக்காங்க. உங்க எல்லாரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகன்னு அன்போடு வரவேற்கிறோம். Welcome to the show everyone. Julie, last 2 எபிசோட்லையுமே கலக்கிட்டாங்க. So இன்னைக்கு என்னென்ன பாடல்கள் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், கேட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா. நிகழ்ச்சியோட முதல் பாடல் என்ன பாட போறீங்க? எதுக்காக அந்த பாட்டை சூஸ் பண்ணீங்க?
இன்றைக்கி நாங்கள் பாடுற பாட்டு வந்து எந்தன் செல்வம் நீரே தேவா அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த உலகத்தில் எத்தனையோ செல்வம் இருக்குது, ஆனால் என்றுமே நிலையான செல்வம்னா அது நம்ம ஆண்டவர் மட்டும்தான். ஸோ அதை வச்சு இந்த ஃபஸ்ட்டு பாட்டை நாங்கள் பாடுவோம்.
நிலையான இறைவனை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. நிலையில்லா உலகில் நிலையானவா, உன் அன்பிற்கு ஈடாய் என்னை நான் தர. நிலையில்லா உலகில் நிலையானவா, உன் அன்பிற்கு ஈடாய் என்னை நான் தர. என்னை நாளுமே உமதாக்குவாய். எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே.
பெறுகின்ற போதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் தருகின்ற போது தடுமாறுதே. பெறுகின்ற போதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் தருகின்ற போது தடுமாறுதே. பகிர்கின்ற உள்ளம் தருவாய தேவா, பகிர்கின்ற உள்ளம் தருவாய தேவா, பழிவாழ்வு வாழ வரம் தருவாய். எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எனதென்று சொல்கின்ற எல்லாமே இங்கு நீர் தந்த தானம் என் இயேசுவே. எனதென்று சொல்கின்ற எல்லாமே இங்கு நீர் தந்த தானம் என் இயேசுவே. பகிர்கின்ற உள்ளம் தருவாய தேவா, பகிர்கின்ற உள்ளம் தருவாய தேவா, பழிவாழ்வு வாழ வரம் தருவாய். எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. நிலையில்லா உலகில் நிலையானவா, உன் அன்பிற்கு ஈடாய் என்னை நான் தர. நிலையில்லா உலகில் நிலையானவா, உன் அன்பிற்கு ஈடாய் என்னை நான் தர. என்னை நாளுமே உமதாக்குவாய். எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே. எந்தன் செல்வம் நீரே தேவா, உன்னிடம் என்னை தந்தே.
Super super. First சாங்கை எப்பயும் போல செம அழகா பாடி கலக்கிட்டீங்க. செல்ஃபிஷான இந்த வேர்ல்டில் பகிர்கின்ற உள்ளம் தருவாயேன்னு பாசமாக ரொம்ப ஆசையாக கேட்டு பாடினீங்க. ரொம்ப அழகாக இருந்தது, கேட்குறப்பவே சந்தோஷமாகவும் இருந்தது.
கரெக்ட் ஜூலி, நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன், இவங்க கொண்டு வர பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு லிரிக்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி இதில் கூட நான் ஒன்று கவனித்தேன், பெறுகின்ற போதெல்லாம் மகிழ்கின்ற நெஞ்சம் தருகின்ற போது தடுமாறுதே அப்படிங்கிறது. அந்த ரியாலிட்டி ஒன்று இருக்குல்ல, கொடுக்கும்போது வரக்கூடிய அந்த தயக்கத்தை அழகாக கேப்சர் பண்ணி அந்த வேர்ட்ஸில் வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடல் எடுத்ததற்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பாராட்டுகள். ஜூலி, அடுத்து என்ன பாடல்?
நிகழ்ச்சியோட அடுத்த பாடல் என்ன பாட போறீங்க?
இந்த செகண்ட் பாட்டு வந்து அர்ப்பண மலராய் வந்தேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு. இதில் வந்து கோதுமை மணியும் திராட்சை ரசமும் எப்படி வந்து இயேசுவாக மாறுறது போல் நாமும் வந்து இயேசுவாக வந்து மாறணும் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வந்து இந்த பாட்டு வந்து நாங்கள் எடுத்திருக்கோம்.
அழகான எக்ஸ்பிளனேஷன். இந்த அருமையான பாடலை வாங்க கேட்கலாம்.
சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தே, அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தே, அர்ச்சனையாக்கினேன் என்னை. மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தே, அர்ச்சனையாக்கினேன் என்னை. வந்தோம் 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 தனனனனனன. தந்தோம் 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 தனனனனனன. வந்தோம் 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 தனனனனனன. தந்தோம் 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 தனனனனனன.
கோதுமை மணியாய் மடிந்து என்னை வெண்ணிற அப்பமாய் தந்தே. கோதுமை மணியாய் மடிந்து என்னை வெண்ணிற அப்பமாய் தந்தே. என்னுடல் உன்னுடலாகிடவே, உன்னுடலாய் நான் மாறிடவே, மகிழ்வுடன் தந்தேனே, என்னை கனிவுடன் ஏற்பாயே. மகிழ்வுடன் தந்தேனே, என்னை கனிவுடன் ஏற்பாயே. சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தே, அர்ச்சனையாக்கினேன் என்னை. வந்தோம் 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 தனன்னனனனன. தந்தோம் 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 தனன்னனனனன. வந்தோம் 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 தனன்னனனனன. தந்தோம் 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 தனன்னனனனன. விதி என்னும் சகதியில் சாய்ந்தேன், புவி அதிபதி உன் திட்டம் மறந்தேன். விதி என்னும் சகதியில் சாய்ந்தேன், புவி அதிபதி உன் திட்டம் மறந்தேன். மதியில்லாதவனானாலும் கதியிழந்தே நான் போனாலும் சுதியுடன் சேர்த்துக் கொள்வாய், நான் ஜதியுடன் பாட்டிசைப்பேன். சுதியுடன் சேர்த்துக் கொள்வாய், நான் ஜதியுடன் பாட்டிசைப்பேன். சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன்.
சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை.
அருமையான பாட்டை ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோட அழகா பாடி கலக்கிட்டீங்க. மனமில்லாத மலரானாலும் இதழ்வாடியே போனாலும்னு நீங்க பாடுறப்ப எனக்கு அருமையான ஒரு இறைவார்த்தை ஞாபகம் வந்தது. ஏசாயா 40 இறைவார்த்தை 8, புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரது வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். ஸோ நம்மளும் இறைவனிடம் நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ கத்துக்குவோம் இல்ல ஜெரோம்?
கரெக்ட் தான் ஜூலி, நீங்கள் சொன்ன அதே லைன்ஸ் எனக்கு வேற ஒரு கதையை ஞாபகப்படுத்துச்சு. மனமில்லா மலரானாலும் இதழ்வாடியே போனாலும், கரெக்டா? மோசே வந்து சொல்லுவார் இல்லையா, எனக்கு சரியாக பேசவே வராதுங்க, நான் எப்படி போகிறதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ போ, உன் நாக்கில் நான் இருப்பேன்னு சொல்லுவார் இல்லையா? அதுதான் எனக்கும் தோணுச்சு. நமக்கும் நிறைய இன்செக்யூரிட்டிஸ் மனசில் இருக்கும், அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் நினச்ச காரியத்தை செய்யுங்க, அது கண்டிப்பாக நடக்கும்னு ஆடியன்ஸ் சொல்ல விரும்புகிறேன். So with that note, next part என்ன ஜூலி?
நிகழ்ச்சியில 2 பாடல்களை ரொம்ப அருமையா பாடி முடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன சாங் பாட போறீங்க, அதுல என்ன ஸ்பெஷல்?
நாங்கள் வந்து ஆயிரம் நாவு வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு பாட போகிறோம். இதில் வந்து தாயின் வயிற்றுக்குள்ளே நீ வரத்துக்கு முன்னாடியே கடவுள் உன்னை பெயர் சொல்லி அழைச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இதை குறித்து இப்போ நாங்கள் பாட போகிறோம்.
சூப்பர் குட்டி. நம்ம இந்த பாட்டை நிறைய டைம் பாடியிருப்போம். இவங்க கூட சேர்ந்து இன்னைக்கும் நம்ம பாடலாம் வாங்க.
ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயிரம் இயேசுவே உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே. ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ, ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே.
தாயின் உதரம் தரிக்கும் முன்னே தேவா என்னை நினைத்தாய். தேடி வந்து ஆண்டு கொண்டு தாசன் என்னை அழைத்தாய். தாயின் உதரம் தரிக்கும் முன்னே தேவா என்னை நினைத்தாய். தேடி வந்து ஆண்டு கொண்டு தாசன் என்னை அழைத்தாய். என் தேவா என்னை நினைத்தாய், உன் தாசன் என்னை அழைத்தாய். ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே. உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணியென நீ காத்திட்ட அருமை கருத இயலுமோ? உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணியென நீ காத்திட்ட அருமை கருத இயலுமோ? அதை உரைக்க முடியுமோ? முற்றும் கருத இயலுமோ? ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ. ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே. உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே, உன் புகழ் பெரியதே. ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உன்னை புகழ, ஆயினும் இயேசுவே உன் புகழ் பெரியதே.
ஆயிரம்லாம் தேவையில்லை, நீங்கள் 9 பேரே போதும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையாக பாடினீங்க. கேட்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஜூலி, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா தேடி வந்து சீடனுன்னு சொன்ன இயேசுவை ரொம்ப அழகா புகழ்ந்து பாடி கலக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள் குட்டீஸ். அருமையா 3 பாடல்கள் பாடி கலக்கிட்டீங்க. நிகழ்ச்சியோட கடைசி பாடலா என்ன பாட்டு பாட போறீங்க?
நாங்கள் உள்ளம் என்னும் கோவிலில் அப்படின்னு ஒரு பாட்டு பாட போகிறோம். இது வந்து ஓன் சாங், நாங்களே ப்ரிப்பேர் பண்ண சாங்கு. இதில் வந்து ஸ்டான்ஸாவில் பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து அவரோட உயிரை வந்து எங்களுக்காக கொடுத்துருக்காரு. அதுபோல் எங்களையுமே அவருக்கு காணிக்கையாக நாங்கள் ஒப்பு கொடுக்கணும் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த பாட்டை நாங்கள் பாட போகிறோம்.
இந்த அழகான பாடலை நாமும் கேட்கலாம் வாங்க.
உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். உடல் பொருளாவி அனைத்தையும் அர்ப்பணித்தேன் என்று அர்ப்பணித்தேன். சிந்தனை சொல் செயல் யாவையும் அளிக்கின்றேன், இதம் அளிக்கின்றேன். ஏற்றிடுவாய் மாற்றிடுவாய், ஏற்றிடுவாய் மாற்றிடுவாய். என்னையே என்றும் காணிக்கையாய், என்னையே என்றும் காணிக்கையாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். இதயம் எனக்கு தருகின்றாய், உன்னில் நான் என்றும் வாழவே. உன் பணியை எனக்கு கற்றுத் தந்தாய், உன் வழி நான் என்றும் நடக்கவே. உன் இதயம் எனக்கு தருகின்றாய், உன்னில் நான் என்றும் வாழவே. உன் பணியை எனக்கு கற்றுத் தந்தாய், உன் வழி நான் என்றும் நடக்கவே. உன் அன்பை அள்ளித் தந்தாய், உன் உயிரை பலி தந்தாய். நானும் பலியாய் மாறிடவே என்னையே என்றும் காணிக்கையாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். உடல் பொருளாவி அனைத்தையும் அர்ப்பணித்தேன் என்று அர்ப்பணித்தேன். சிந்தனை சொல் செயல் யாவையும் அளிக்கின்றேன், இடம் அளிக்கின்றேன். ஏற்றிடுவாய் மாற்றிடுவாய், ஏற்றிடுவாய் மாற்றிடுவாய். என்னையே என்றும் காணிக்கையாய், என்னையே என்றும் காணிக்கையாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய். உள்ளமென்னும் கோவிலில் வாழ்வின் உணவாய் மாறினாய். அன்பு என்னும் பீடத்தில் ஆன்மபானமாய் மாறினாய்.
மற்ற பாட்டே அவ்வளோ அட்டகாசமாக பாடுவீங்க, ஓன் கம்போசிஷன் சும்மா விடுவீங்களா என்ன ஜூலி? பட்டையை கிளப்பிட்டாங்க இல்லையா? இன்னொரு விஷயம் ஜூலி, நான் ஃபர்ஸ்ட் எபிசோட் சொன்னேன்னு நினைக்கிறேன், அதாவது இவங்களே ஓனாக கம்போஸ் பண்ண ஒரு சாங்னு. அதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, செகண்ட் ஸ்டான்ஸோட லிரிக்ஸ் இந்த குழந்தைங்களே எழுதியிருக்காங்க. ஸோ இவங்களை அப்படியே அழகாக கைட் பண்ணி கொண்டு போகிற இவங்க உதவி பங்கு தந்தை, அவங்களோட பிரதர் அழகாக அவங்கள மென்டர்ஷிப் பண்ணி சூப்பராக கொண்டு போகிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளும் நன்றியும். உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வாரம் நமக்காக வந்து அருமையான 4 பாடல்களை பாடி கலக்கிய கோவை மறைமாவட்டம் கரூர் புனித குழந்தை தெரசம்மாள் ஆலயம் சார்ந்த ஜூனியர் கொயர் உங்கள் அனைவருக்கும் அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
கடந்த 2 முறை மாதிரியே இன்றைக்கும் ரொம்ப அழகழகான பாட்டு நமக்கு கொடுத்தாங்க இந்த குழந்தைங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பாட்டு இருக்குது, நீங்கள் காத்துட்ருக்க, உங்களோட சேர்ந்து நானும் ஆர்வமாக காத்துட்ருக்க போகிறேன். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோ, நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். சரிக கமப சனி ப சனி பகரி அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை.